ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் அதிக அளவில் தேவைப்பட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண் பணியாளர்கள், ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினேழு வயதுலேருந்து எடுத்துக்கலாம். பதினேழு வயதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயது முப்பத்தி ஐந்து வயது வரை வந்து நம்ம வந்து ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மூன்று வேளை உணவு ஃப்ரீயாக வழங்கப்படுகிறது. சண்டே ஈவினிங் மட்டும், சண்டே நைட்டு மட்டும் அவங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து வெளியில் சாப்பிட்டுக்கணும். சண்டே நைட்டு வந்து கேன்டீன் லீவுங்கிறதுனால அவங்களுக்கு சண்டே நைட்டு மட்டும் வந்து அவங்க வந்து வெளியில் பே பண்ணி சாப்பிட்டுக்கணும். மந்த்லி ஃபோர் டைம்ஸ் ஃபோர் வேளை, நாலு வேளைக்கு மட்டும்தான் அவங்க வந்து வெளியில் பே பண்ணி சாப்பிட போகிறாங்க. மற்ற எல்லா டைம்ஸுமே வந்து உள்ளேயே கம்பெனிக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக உணவு கொடுக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு தங்குறதுக்கு ஆண் பணியாளர்கள் தங்கும் விடுதி தனியாகவும் பெண் பணியாளர்கள் தங்கும் விடுதி தனியாகவும் பாதுகாப்பான முறையிலும் அமைஞ்சிருக்கிறது. கண்டிப்பாக ஒரு ஒரு சேஃபாக வந்து பெண் பணியாளர்கள் வந்து ஒரு சேஃபாக தங்கி வேலை பார்க்குறதுக்கு ஒரு அருமையான நிறுவனமாக அங்கே இயங்கி வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் இருந்துச்சு. இப்பொழுது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து நிறுவனமாக வந்து மேலே மேலே அதிகமாக பிரான்ச் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் நம்ம வந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் வந்து தேவைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்பொழுது அந்த கம்பெனியில் எத்தனை பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரம் பேருக்கு மேலே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தொள்ளாயிரம் பேருக்குமே வந்து டெய்லி வந்து மூன்று வேளை உணவு வந்து இலவசமாக வழங்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய விஷயம். டெய்லி வந்து தொள்ளாயிரம் பேருக்கு வந்து ப்ளஸ் வந்து ஸ்டாஃபுங்களே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ஒரு நூறு பேருக்கு மேலே ஸ்டாஃபுங்களே இருப்பாங்க. அவங்களும் சேர்த்து ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு உணவு வந்து மூன்று வேளையுமே இலவசமாக வழங்கப்படுது அப்படின்னாக்கா அது திருப்பூரை சுற்றி உள்ள எந்த ஒரு இடம் எங்கேயுமே வந்து இந்த மாதிரி இலவசமாக பண்ணவே இல்லை. இங்கே ஒரு இந்த ஒரு நிறுவனத்தில் மட்டும்தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இலவசமாகவும் பண்ணுறாங்க, தரமாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கெங்கேயோ வேலை தேடி நீங்கள் வந்து யூடியூப் சேனலை சர்ச் பண்ணி பார்த்துட்ருப்பீங்க. நம்ம சேனலில் வந்து டைரெக்டாக எங்கே ஒரு நல்ல ஒரு சலுகையோட பாதுகாப்போட யார் தங்கி வேலை பார்த்துட்டு நல்ல ஒரு சேஃபாக போகிறாங்களோ அந்த மாதிரி கம்பெனிக்கு தான் நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் குழந்தைங்கள வேலைக்கு அனுப்பணும்னு நினைக்கிறவங்க மேலே டிஸ்பிளேல நம்மளோட காண்டாக்ட் நம்பர் மேலே டிஸ்பிளேல கொடுத்துருப்போம். காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.
படித்தவங்களுக்கு படித்ததுக்கு தகுந்த மாதிரி சூப்பர்வைசர் அடிப்படையில் வேலையும், படிக்காதவர்களுக்கு செக்கிங், பேக்கிங், டைலரிங் அந்த மாதிரி அடிப்படையில் வேலையிலையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பெண் பணியாளர்களுக்கு இலவச தையல் பயிற்சி வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. தையல் பயிற்சியின் போதே அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சேல்ரி பன்னிரெண்டாயிரம் சேல்ரி ப்ளஸ் வந்து மூன்று வேளை உணவு, ஹாஸ்டல் வசதி எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பூர் அருகில் நல்லூர் ப நல்லூர் அடுத்த ஸ்டாப்பு நல்லிக்கவுண்ட நகரில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனம் தான். இதுவும் பனியன் கம்பெனி தான், சேம் அதே கேட்டகரி. என்ன மாதிரினா இங்கே வந்து உணவுக்கு வந்து நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த நூறுரூபாயில் ஐம்பது ரூபா வந்து கம்பெனி வந்து கட்டிக்கிறாங்க. பேலன்ஸ் உள்ள ஐம்பது ரூபா மட்டும்தான் நீங்கள் ஒரு நாளைக்கே மூன்று வேளை உணவுக்கு வந்து வெறும் வந்து ஐம்பது ரூபா மட்டும்தான் உங்களோட சேலரியிலேருந்து பிடித்தம் செய்யப்படும். அப்போ ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்னா மாதம் வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான் உங்கள் சேலரியிலேருந்து உங்களுக்கு வந்து உணவுக்கு பிடிச்சிக்கிறாங்க. ஹாஸ்டல் தங்கும் விடுதி வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. இப்போது இங்கே என்ன மாதிரி வேலைவாய்ப்பு பண்ணி கொடுக்குறாங்கன்னா பெண் பணியாளர்கள் மட்டும்தான் இந்த நிறுவனத்தில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆண் பணியாளர்கள் ஹாஸ்டல் ஃபுல் ஆயிடுச்சு, அதனால் ஆண் பணியாளர்கள் எடுக்கலை. திருப்பூரில் சுற்றியுள்ள நம்ம நல்லூர் அடுத்து நல்லிக்கொண்டன் பாளையத்தில் இயங்கி வரும் கம்பெனியில் வந்து ஆண் பணியாளர்கள் எடுக்கலை, ஒன்லி பெண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க. இப்போ இந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்க படித்தவங்க படிக்காதவங்க ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு சேர்ந்துக்கலாம். இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரலும் இருக்கலாம். அனுபவம் உள்ளவங்களுக்கு நாற்பது வயசு உள்ள உள்ளவங்களுக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். இவங்களுக்கு அனுபவத்துக்கு தகுந்தாற் போல் இங்கே வந்து சேலரி வழங்கப்படுகிறது. செக்கிங்காக இருந்தால் முந்நூற்றி ஐம்பது டு முந்நூற்றி எண்பது வரலையும் ஷிஃப்ட்டுக்கு கொடுக்குறாங்க. பேக்கிங்காக இருந்தால் அது சேம் அதே கேட்டகரி தான் கொடுக்குறாங்க. டைலராக இருந்தால் ஐநூறுலேருந்து ஐநூற்றி ஐம்பது வரலையும் நம்ம கேட்டகரி வைஸ் வந்து அவங்க ஸ்கில்லை பொறுத்து அவங்களுக்கு வந்து சேலரி ஸ்கேல் அடிப்படையில் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்லி வந்து இங்கே மந்த்லி சேலரி மட்டும்தான் பண்ணி கொடுக்குறாங்க. மந்த்லி சேலரி உங்களுக்கு எத்தனாம் தேதி உங்களுக்கு கிரெடிட் ஆகும் அப்படின்னா ஏழாம் தேதி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு சேலரி கிரெடிட் ஆகும். இந்த கம்பெனியோட ஹாஸ்டல் ப்ளஸ்ஸு கேன்டீன் இது எல்லாமே லாஸ்ட் வீடியோலையும் லாஸ்ட் வீடியோக்கு மொதல் வீடியோலையும் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இவங்களோட வீடியோஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கம்பெனியோட ஃபோட்டோஸு இல்லை கம்பெனியோட வீடியோஸ் ஏதாவது தேவை, இல்லை கம்பெனி ஹாஸ்டல் ஃபோட்டோஸ் ஏதாவது தேவை, கேன்டீன் அதோட ஃபோட்டோஸ் ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் இந்த ஊரோட கம்பெனியோட ஃபோட்டோஸ் அண்டு கேன்டீன் இந்த ஹாஸ்டல் இதோட ஃபோட்டோஸ்லாம் வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறதுக்கு முன்னாடி உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய ஸ்பின்னிங் மில் நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் வெறும் பெண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க, ஆண் பணியாளர்கள் தேவையில்லை. நிறைய ஆண் பணியாளர்கள் வந்து ஸ்பின்னிங் மில்லில் வேலை இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு நெக்ஸ்ட் அடுத்து சொல்ல போகிறேன். இந்த உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஸ்பின்னிங் மில் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் வந்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினாறு வயதுலேருந்து நம்ம எடுத்துக்கிறாங்க. இந்த பதினாறு வயது டு முப்பது வயது வரலையுமே பெண் பணியாளர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சேலரி ஸ்கேல் பார்த்தீங்கன்னா புதுசாக வேலைக்கு வரவங்களுக்கு பதினோராயிரம் சேலரியும், அனுபவம் உள்ளவங்களுக்கு பதினஞ்சாயிரம் வரலையும் சேலரி அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுக்கு உணவு மூன்று வேளை உணவுமே இவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து கேன்டீன் அண்டு இஎஸ்ஐ பிஎஃப்புமே வந்து கம்பெனி நிறுவனமே ஏற்றுக்கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து வெளியிலேருந்து வந்து தங்கி படிக்க வசதி இல்லாமல் வர்ற குழந்தைங்களுக்கு இவங்களே வந்து பட்டப்படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வேறு ஏதாவது பியூட்டிஷியன் கோர்ஸு, இல்லை கம்ப்யூட்டர் கோர்ஸு, ப்ளஸ்ஸு வந்து வேறு என்னமெல்லாம் படிக்க நர்சிங் கோர்ஸு, இந்த மாதிரி படிக்க நினைக்கணும், வசதி இல்லை படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே நிறுவனமே வந்து எல்லா செலவுமே ஏற்றுக்கொண்டு அவங்களே ட்ராவலிங் அலவன்ஸ் வரலையுமே அவங்களே நிறுவனமே ஏற்றுக்கொண்டு அவங்க வந்து படிக்க வச்சிட்ருக்காங்க. உங்களுக்கு வேலையும் கொடுத்து படிப்பதற்கு உள்ள ஊக்கத்தொகையும் கம்பெனியே கொடுக்குதுன்னா இது இந்த உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஸ்பின்னிங் நிறுவனம் ஒன்றே மட்டும்தான். கண்டிப்பாக இந்த ஒரு வேலை வாய்ப்பையும் யூஸ் பண்ணிக்கோங்க. பெற்றோர்கள் உங்களுக்கு உங்கள் குழந்தைங்கள சேஃபாக வந்து தங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம போடுறது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். இப்போது லாஸ்ட்டாக சொல்லியிருந்தோம், ஆண் பணியாளர்கள் ஸ்பின்னிங் மில்லுக்கு நிறைய பேர் வேலைக்கு கேட்டுட்டு இருந்தீங்கன்னு. அவங்களுக்காக ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் அருகில் அன்னூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பின்னிங் மில் நிறுவனம் இயங்கி வந்துகிட்ருக்கு. அந்த ஸ்பின்னிங் மில் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பெண் பணியாளர்கள் இல்லை, ஒன்லி வெறும் ஆண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வித்து ஃபேமிலியோடு வந்து தங்கி வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, ஸ்பின்னிங் மில் வேலை தெரிஞ்சவங்க, அனுபவம் உள்ளவங்க, ஃபேமிலியோடு வந்து தங்கி வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கும் அந்த நிறுவனத்தில் வந்து தனியாக ரூம் கொடுத்து அங்கேயே வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஆண் பணியாளர்கள் ஸ்பின்னிங் மில்லில் வேலை வேணும்னு நினைக்கிறவங்களும் என்னோடய காண்டாக்ட் நம்பர் மேலே டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.